தாய்மைங்கிறது மிகப்பெரிய விஷயம். அப்படிப்பட்ட தாய்மையே தான் பெற்ற குழந்தைய கொல்லுமா அப்படிங்கிறத கொஞ்சம் கூட நம்ப முடியல. இது சம்பவம் நடந்தது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஓசூருங்கிற ஏரியாவில் ஒரு தாய் தான் பெத்த அஞ்சு மாச குழந்தையே கொன்றிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற ஒசூருங்கிற ஏரியாவில் சின்னட்டி அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் சுரேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பெயிண்டராக வேலை பார்த்துட்டு வராரு. அவரோட மனைவி தான் பார்த்தீங்கன்னா பாரதி. இவங்களுக்கு ஏற்கனவே இரண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. மறுபடியும் கருவுற்ற அந்த பெண்மணி அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. பால் குடிக்கும் போது புறையேறி இறந்து போச்சு அப்படின்னு தன் கணவருக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட பதறி அடிச்ச அந்த சுரேஷ் தன் குழந்தையை தூக்கிக்கிட்டு நேராக பக்கத்துல இருக்கிற அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு அழைச்சிட்டு போறாரு. அங்க அந்த குழந்தைய பரிசோதிச்ச அந்த டாக்டர் வந்து குழந்தை ஏற்கனவே இறந்துருச்சு அப்படிங்கிறத சொன்னாங்க. இதை கேள்விப்பட்டு பதறி துடிச்ச அந்த தந்தை அந்த குழந்தைய வந்து உடற்கூராய்வு பண்ணாமலே சரி நாங்கள் அடக்கம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரத்துல கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாரதி அவங்களுக்கு வந்து எந்த ஒரு சலனமுமே இல்லை. இது வந்து ஒரு பெரிய ஆச்சரியம். என்னடா அது குழந்தை இறந்துருக்கு, ஆனா வந்து ஒரு பெத்த தாயே வந்து அந்த குழந்தையை கொல்லுவாங்களா அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்ல வந்து அவங்க யாருமே அந்த பாரதிங்கிறவங்க மேல சந்தேகப்படலை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய போய் அடக்கம் பண்ணிடுறாங்க. அந்த குழந்தையின் தந்தை மட்டும் அந்த தாய் வந்து ரெண்டு போன் வச்சிருக்காங்க. அதுல அந்த ஒரு போன் எடுத்து செக் பண்ணி பாக்குறாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது அதுல ஒரு பாத்தீங்கன்னா பயங்கரமா ரொம்ப ஷாக்கா வர மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. சுமித்ரா அப்படிங்கிற பொண்ணு கூட அவங்க சேட் பண்ணியிருக்காங்க. அந்த சேட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து குழந்தைய கழுத்து நெரிச்சே கொன்னுட்டேன், அது வந்து ஹஸ்பண்ட் வந்து கேட்டாங்கன்னா புறையேறி இறந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிடுறேன், அப்படியே நான் செட்டப் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அதுல ஒரு ஆடியோ வடிவில் வந்து ஒரு சேட் வந்து சுமித்ரா அப்படிங்கிற ஒருத்தவங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அந்த சுமித்ரா யாருன்னா வேற யாரும் இல்லை, உங்களோட பக்கத்து வீட்டுக்கார பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு தான். ஏன் இப்படி நடத்துறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க இருவருக்குமே இருந்த தன் பாலின உணர்வு, அதாவது lesbian அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தகாத உறவுனாலதான் ஒரு பிஞ்சு குழந்தை பிறந்த அஞ்சு மாசமே ஆன ஒரு ஆண் குழந்தை பிஞ்சு குழந்தையோட உயிர் போறதுக்கு மிக முக்கியமான காரணமா இருந்திருக்கு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பாரதிக்கும் சுமித்ராவுக்கும் பழக்கம் இருந்திருக்கு. இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா நாட்கள் செல்ல செல்ல சுமித்ரா வந்து பாரதி கிட்ட வந்து என் மேல உனக்கு வந்து அன்பே இல்லை, அதனால நீ வந்து இப்ப எனக்கு அட்டென்ஷன் கொடுக்கறதே கிடையாது, நம்ம காதலை வந்து இதோட துண்டிச்சுக்கலாம், இதுக்கு மேல தொடர வேணாம் அப்படின்னு சுமித்ரா வந்து பாரதி கிட்ட சொன்னதா சொல்லப்படுது. அந்த பாரதி வந்து அப்படிலாம் கிடையாது, நான் எப்பவும் போலதான் உன்னையும் காதலிக்கிறேன், ஏன் அப்படி நினைக்கிற அப்படின்னு சொல்றாங்க. இந்த இந்த குழந்தை பிறந்ததுல இருந்து நீ என் மேல அட்டென்ஷன் காட்டுறதே கிடையாது, அது இந்த காரணமா வச்சு நம்ம இனிமேல் வந்து நம்ம இது காதலை வந்து தொடர வேண்டாம், துண்டிச்சுக்கலாம் அப்படின்னு இருவரும் பேசியிருக்காங்க. இதுல வந்து ஆத்திரம் அடைஞ்ச அந்த பாரதி, ஓகே நம்ம இரண்டு பேருக்கும் மிகப்பெரிய இடைஞ்சலா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தை தான், இந்த குழந்தைக்கு அடிக்கடி பால் கொடுக்க வேண்டியதா இருக்கு, இந்த குழந்தை அடிக்கடி நம்ம பாதுகாக்க பாத்துக்க வேண்டியதா இருக்கு, இந்த காரணத்தினால இடைஞ்சலா இருக்கிற அந்த குழந்தைய வந்து கொல்லலாம் அப்படின்னு அந்த தாய்க்கு எப்படிதான் மனசாட்சின்னு தெரியல. அந்த தாயே கையை வச்சு கழுத்தை நெரிச்சு அந்த குழந்தைய கொன்றுருக்காங்க. இந்த பிஞ்சு குழந்தை இறந்ததுக்கு அப்புறம் பால் குடிச்சதுனால புறையேறி தான் இறந்துச்சு அப்படிங்கிறத சொல்லி ஊர்ல இருக்கிற எல்லாரையும் நம்ப வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்த குழந்தையோட தந்தை வந்து பார்த்து பதறி போய் பக்கத்துல இருக்கிற காவல்துறையில வந்து இந்த போனு நடந்த சம்பவம் எல்லாம் சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இதை கேட்ட காவல்துறையும் அதிர்ச்சி அடைஞ்சு அந்த சுமித்ராவையும் அந்த பாரதியையும் அரெஸ்ட் பண்ணி இப்போ விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாத மீண்டும் அந்த குழந்தை எடுத்து உடற்கூறாய்வு பண்ணணும் அப்படின்னு காவல்துறை அதிகாரி சார்பில் சொல்லப்பட்டதா சொல்றது சொல்றாங்க. இதுல வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த தவறான ஒரு உறவுனால ஒரு பச்சை பிஞ்சு குழந்தையோட உயிர் போணுச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் கூட எந்த வகையிலுமே ஏத்துக்க முடியாது. இது வந்து கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது அனைவர் சார்பாக நான் கேட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் என்ன வேலை செய்ய முடியல, இந்த குழந்தை டிஸ்டர்ப் பண்ணுது, நான் ஒரு இடத்துல பேச முடியல, குழந்தை டிஸ்டர்ப் பண்ணுது, தயவுசெய்து அப்படி யாரும் நினைக்காதீங்க. இது மாதிரி நினைக்கிறவங்க தயவுசெய்து அந்த குழந்தையே பெத்துக்காதீங்க. அந்த ஒரு பிஞ்சு உயிரை வந்து எடுக்கிற உரிமை யாருக்குமே கிடையாது. கடவுள் நிறைய பேருக்கு வந்து குழந்தை வரமே இல்லாம இருக்காங்க. கடவுள் கொடுத்த ஒரு விஷயத்தை வந்து இந்த மாதிரி தயவு செய்து எடுக்கிறப்ப உரிமை யாருக்குமே கிடையாது. இதுக்கப்புறம் இது போன்ற சம்பவங்கள் நடக்காது அப்படிங்கிறத நம்புவோம். இதை பத்தின உங்கள் கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்க. SureshThink சேனலை Subscribe பண்ணுங்க. நீங்க Subscribe பண்றதான் எங்களை மேற்கொண்டு வரிசை வீடியோ போடுறதுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணும். நன்றி, வணக்கம்.